ம்.
சரி,
ஏத்திட்டேன்.
ஏற்றிட்டியா?
ம்.
எங்கேருந்து பிடிச்சிட்டு வந்த அந்த கொக்கு?
ம்.
அந்த கொக்கு எங்கேருந்து பிடிச்சிட்டு வந்த?
கொக்கா அட கால் குஞ்சு இருந்துச்சுல அங்க.
ம் ம் அங்கேயா?
கால் குஞ்சு வீக்கலாமா?
அசிக்காது, விட்ரு விட்ரு விட்ரு. சரிங்க வா, சரிங்க வா, எனக்கு இது வியாபாரம் பண்ணி கொடுத்துட்டு போவா. டேய் ரிசு,
அந்த கால் குஞ்சு வேணும்.
அந்த கோழி குஞ்சு நைட்டு படுக்கும், அப்போ பிடிச்சி தரேன். உனக்கு என்ன வேணும் சொல்லு.
ஏக்கா அந்த ஓ அம்பளி பூச்சி கொடுக்க.
ஆ ம் கம்பளி பூச்சியா? இந்தா எடுத்து வச்சுக்க. ஓகே,
இதோட வாய் காணும்.
அது அதோட வாய் காணுமா? முப்பது ரூபா அது. வாய் இல்லைன்னா சரி முப்பது ரூபாய்க்கு வச்சுக்க.
அதோட வாய் அங்க இருக்கு.
சரி வேற என்ன வேணும்?
பிரிச்சு விட்டாங்க.
சரி அப்புறம் எடுத்துக்கல. வேற என்ன வேணும்?
ஏக்கா
ம் பைக்கா?
ம்
அந்த பைக்கு
ம்
என்னடா மொட்டையா?
ம்
என்னடா மொட்டையா? என்ன மொட்டை எங்கே போனான்?
ம் இல்ல.
என்ன பண்ணான் வந்து அவன்?
ம்
உன் சைக்கிள் ரிப்பேர் பண்ணி தரதுக்கு எடுத்துகிட்டு போனான்ல?
இல்லையே இல்லையே இல்லையே.
ஆ எடுத்துகிட்டு போனான். அப்புறம் நம்ம ஊட்ட யார் வந்து உடைச்சா?
ம் அதேதான்.
மொட்டையனா?
அதான் அங்க இருக்க பாரு.
அங்கே இருக்கானா?
ம்
சரி சரி. அவன் என்ன பண்ணலாம்?
கடையில தான் இருக்கான்.
ஆ
நம்ம மிஸ் எடுத்து போயிட்டான்.
என்னது,
நம்ம மிஸ் எடுத்து போயிட்டான்.
நம்ம மிஸ் எடுத்துகிட்டு போயிட்டானா?
ம்
சரி என்ன பண்ணலாம்? அவன் வந்தானா
ம் மண்ணுன்னா அடி ஓடி போத்துனான்.
அடி போட்டுடலாமா?
குச்சிரியா.
உச்சியில் அடி போடலாமா?
ம்
சரி வரட்டும், வருவான் அவன். அவனை வெளுத்து போடலாம்.
கண்ணாடி வண்டியா?
ஆ
கண்ணாடி வண்டியா அவன்?
ஆ அவன் கண்ணாடி மண்டையனா?
ம் கண்ணாடி மிஸ் வண்டியா?
சரி சரி.
கண்ணாடி வண்டியா?
ஆ ஆ
என் அப்பா மண்டி காவா?
ஆ
என் தப்பு மண்டி காவா மாடா?
டப்பா மண்டையக்காரன் வாடாங்கிறத அவனை.
ம்
சரி அங்கே போய் கூப்பிடு, அங்கே போய் கூப்பிட பார்த்தா வருவான். அந்த இடத்துல என்ன கூப்பிடு, அந்த இடத்துல என்ன கூப்பிடு, அவனை கேட்கும்.
ம்
அங்கே போய் அங்கேருந்து கூப்பிடு.
ம்
அங்கே போய் நின்று கூப்பிடு கூப்பிடு.
முட்டை விட்டா தள்ளுவான்.
ம்
மட்டுமா?
தேன் மிரட்டுவானா?
ம் தமிழ் கூட உழைச்சிட்டு மாமா தேனு கூட.
தேனு கூப்பிட்டா?
அப்பா நம்ம வீட்டுல ஒரு தேனுக்குல.
ஆ
அப்பா நம்ம வீட்டுல ஒரு தேனுக்குல தேனி அதுல புழு மெச்சுக்கல அந்த தேமடி.
ஆ ஆ ம் ம் அவன் என்ன தெரியும் பண்ணான்? உன் சைக்கிளை அவன் தான் சாமி உடைச்சான். அவன் தான் உடைச்சான். ஆ
ஓட்ட போட்டு ஓச்சுட்டான்.
ஆ அவனை என்ன பண்ணலாம் நம்ம?
ஆமையா
ஆ
முட்டினா
ம் ஒட்டையனை தான்.
வேற வேற
ஆ ஆ
வேற புதுசா
வே வேணாம் துமுசு இல்லைப்பா, மொட்டையன் மொட்டையன் மொட்டை மாமனா? சரி, என்ன பண்ணான் அவன்?
மண்ணை ஓடிச்சுட்டு போயிட்டான்.
மண்டையை உடச்சிட்டு போயிட்டானா? யார் மண்டையா?
மண்ணி ஓடிச்சு ஒரு கூடிய ஓடிச்சுட்டு அங்க தூவாம போயிட்டான்.
ஸ்கூட்டி உடச்சி தூரம் போயிட்டானா?
ம்
நீ என்ன பண்ணிட்டு இருந்த பார்க்காம?
ஓட்ட போட்டான்.
ட்ருன்னு ஓட்ட போறானா?
ம் இந்த மிஷின் இருக்கு.
மிஷின் எங்க?
மிஷின் அதான் அங்க மிஷின் இருக்குது.
மிஷின் அங்கே இருக்குதா?
ம் ம் ஒட்டி இருக்கு.
அது மிஷின் ஆறுது மிஸ் மொட்டை என்னதா?
ம்
அது எப்படி இங்கே வந்துச்சு?
ம்
எப்படி இங்கே வந்துச்சு?
ஓ குட்டியா அடி போட்டுருவான்.
குச்சியில் அடி போட்டுடலாமா? சரி சரிங்க வா.
ஆ இது பாத்தியா
உடச்சுட்டியா? நீ உடைக்கூடாது தான் ஒட்டி கொடுத்தேன்
வண்டியா?
மண்டையா.
அப்போ வை
சரி, இது எனக்கு யாவ இந்த இந்த காரு எவ்வளோ?
காவா காரை தங்குட்டேன்.
தரமாட்டியா? சரி, அந்த பஸ்ஸு?
பஸ் பச்சு என்னன்னா இப்படி கலக்குது.
ம் சரி, அந்த அந்த லைட்டாவது சொல்லு என்ன ரேட்டுன்னு.
ஓடி ஓடி அப்படி போட்டுவேன்.
சரி, என்ன தான் விற்ப? கடை வச்சுட்டு இருக்கிற என்ன தான் விற்ப? எது கடையில் அடிக்கிற? சரி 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 விடு, எனக்கு எதுவுமே வேண்டாம் விடு. கடைக்கு வந்து தப்பு. நான் பக்கத்து கடைக்கு போகிறேன். நான் வேறு கடையில் போய் எல்லாமே வாங்கிக்கிறேன். ம்
நான் போவேன்.
சரி சரி கொடுங்க கொடுங்க. சரி சரி, வேறு கடைக்கு போகல, நான் வேறு கடைக்கு போயிடுவேன். எனக்கு தம்பி கடைக்காரர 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 இங்கே வாங்க. உங்கள் கடையில் இருக்கிற பொருளை யாரோ தூக்கிட்டு போகிறாங்க. ம், நீ வந்தால் தான் தெரியும். நான் என்ன கடைக்கு வியாபாரம் பண்ண வந்தேன்னா உங்கள் கடையை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு வந்தேனா? ஆ சரி, எனக்கு அந்த சைக்கிள் வேணும். என்ன தான் தருவேன்? அந்த ஹாட் பாக்ஸு. சரி, இந்த காரு அது விற்கலையா? சரி, இந்த குக்கரு. சரி, இந்த சின்ன காரு. சரி, அந்த சைக்கிளு ஒன்று தான் விற்பியா? சரி, அந்த சைக்கிள் விற்கிற சைக்கிளை எடுத்துகிட்டு போய் சிவப்பு சைக்கிள் எடுத்துகிட்டு வா. ம், ஆரஞ்சு கலர் தான் இருக்குதா? சரி கொண்டா. எவ்வளோ அது? எவ்வளோ? ஆ எவ்வளோ? சரி இங்கே வாங்க. இந்த சைக்கிள் ஓட மாட்டேது, எனக்கு வேண்டாம், வேற கொடு. சக்கரம் சரியாக சுற்றலை. டேய் சரிங்க வா. இந்த சக்கரம் சரியாக சுற்ற மாட்டேது, ரிப்பேர் பண்ணி கொடு. அது சக்கரம் சுற்ற மாட்டேது, அதுக்கு சாண்டு போட்டு கொடு. ம் ம் சுற்றுதா? அந்த பக்கம் பின்னாடி சுற்றுதா? நல்லா ரெடி ஆயிடுச்சா? சரி எவ்வளோ? இந்தாடா அண்ணாச்சி, நீ நீ தான் அண்ணாச்சி.
மண்டியா
சரி, அந்த செல்ஃபோனு கொடுங்க. அந்த செல்ஃபோனு, ஒயிட் கலர் செல்ஃபோன் ஒன்று வச்சுக்கிறேங்க உங்கள் கடையில்.
போயிட்டா
ம், அது அது போதும். அங்கே இருக்கிறது வேண்டாம், அது வேண்டாம். கொண்டா பார்க்கலாம். நீங்கள் அங்கே என்ன எடுக்கிறீங்க? சாமி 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 சாமி, அங்கே எதுக்கு போயிடுற?
இப்ப ஸ்பைடர்மேன் நானு.
நீ தான் ஸ்பைடர் மேனா? இப்படி பண்ணினா எப்படி சாமி?
அப்ப என் காப்பாத்து.
உன்னை காப்பாத்துறதா? அப்படிலாம் பண்ணக்கூடாதுவா.
அப்ப இப்பதான் பிஸ்கோல்.
ஆஹா, உளுந்துரு உளுந்துரு உளுந்துரு, அப்படி குச்சி உளுந்துரு.
Yeah, பிஸ்கோல்.
சாமி அப்படி பண்ணக்கூடாது. சரி, நவுத்தி போடுறேன், கட்டில் நவுத்தி போடுறேன்.
சரி, கடை வேறு வெளியில் கிடக்குது, என்ன போய் பண்ணலாம்? மாட்டிக்கிட்டியா? கால் மாட்டிக்கிச்சா? சரி வா, இங்கே மேலெல்லாம் பாரு மண்ணுக்கு. நான் போய் கடையில் வைக்கிறதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து கொடுக்குறேன் வெளியே எல்லாத்துக்கும். இப்போ எல்லாத்தையும் எடுத்து விற்று போகிறேன்.
அப்பா லைட் போடு.
இங்கே வந்து பாரு, இங்கே வந்து பாரு,
எங்க
இங்கே வந்து பாரு.
லைட்டு போட மாட்டியா? ஆ ஆ ராம தெரியல.
ம் ம் சரி, அது எவ்வளோ?
அது
டிராக்ட்ரி
தாட்டு நான் நிக்கலையே.
டிராக்ட்ரி விற்கலையே. சரி, என்ன தான் விற்கிறீங்க?
ஏன் நானா நான் ஒண்ணுமே விற்கல,
ஆ, அப்புறம் எதுக்கு இவ்வளோ பெரிய கடை வச்சுருக்கிறீங்க?
எல்லாத்தையும் விற்கல. இது விற்கல, இது விற்கல, இது விற்கல, எல்லாத்தையும் விற்கல.
சரி, எது எது விற்கிறேன்னு சொல்லுங்கள். இந்த சின்ன பந்தையாவது கொடுங்க.
பாய் பா. ம்
இது
இந்தா.
என்னப்பா சலுப்பு சங்கடமாக எடுத்து போட்டு போகிற?
ம்
ஆ, ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வந்து கொடு எனக்கு.
ம் ம்
ம்,
இந்தாடா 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 இந்தாடா.
எல்லாமே கொடுத்துட்டியா?
ம்
சரி, இதெல்லாம் மொத்தமாக என்ன விலை வருது?
மொத்தமா ஹலோ
ம் ஆ
கொத்து மொத்தல வேற கொடுக்கல.
ஆ ஐயோ, ஏன் இவ்வளோ சங்கடம்? அங்கே பாரு, இன்னும் குக்கர் இருக்குது, இன்னும் பந்து இருக்குது. அந்த குக்கர் எடுத்துகிட்டு வா. இந்த பெருமணிட்டு அந்த பெருமணிட்டு குக்கர் எடுத்துகிட்டு வா.
குக்கவா குக்கவா
சரி, எந்திரி எந்திரி, அதை எடுத்துகிட்டு போ. யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்களே. அது இல்லைன்னா நான் வேறு கடைக்கு போகிறேன். அதை எடுத்துகிட்டு போய். சாமி, ஏன் இப்படி உருண்டுற? உன்னை எப்படி குளிக்க வைக்கிறது?
ஏய் கறி குண்டா எடுத்துட்டு போறியா குழம்பா இல்ல எடுத்து ஊத்துட்டா?
எடுத்து ஊற்றிரு, வாய்க்கால் ஊற்றிரு.
ஓ வாய்க்கால் இது ஊத்துவா.
ஏ, இங்கே வச்சா நாய் வந்துடும். அந்த பந்து, அந்த பந்து
அதெல்லாம் நாரா போ.
எனக்கு என்ன நாய் நைட்டு வரும்.
இந்தாடா பண்டியா
அந்த இது, அந்த ஆ அந்த பால்.
இந்தாடா மொத்தா இந்தாடா மொத்தா.
ஆ ஆ சரி. இந்த மொட்டைண்ணா, மொட்டை எங்கே இருக்கிறான்?
ம் இல்ல கடையில்.
வீட் கடையில் இருக்கிறானா?
ம் அந்த
என்ன கடைக்கு போனான்? ஆ,
அந்த இந்த காவு வாங்க போவான்.
எந்த காரு?
நான் ஏன் வாங்கல?
ஆ,
அந்த காவு வாங்க போவான்.
அந்த கார் வாங்க போவோம்.
ஸ்டார்ட் பண்ணி ஓட்டல.
ஆ
அந்த காவு அந்த இருக்குல்ல, அந்த காவு.
சரி சரி. அங்கே எட்டி பாரு இருக்கிறானா?
அப்ப இல்லப்பா, கத்தி வந்து அஞ்சு மட்டும் தான் இருக்குது.
வண்டி மட்டும்தான் இருக்குதா?
ம்
வண்டி மட்டும் விட்டுட்டு எங்கே போயிருப்பான்?
வண்டி எடுத்துட்டு
விசில் அடிச்சு பாரு வரான்னு. விசில் அடி பார்க்கலாம். தூங்கியிருப்பான் தூங்கியிருப்பான் தூங்கி போயிருப்பான்.
தூங்கிட்டே இருப்பான்.
ம்
நம்மளா முடிச்சிட்டோம், நம்மளா முடிச்சிட்டோம்.
ம் நம்மளாம் முழிச்சுக்கிட்டா அவன் தூங்கிட்டு இருப்பான். சரி, கம்பு சுத்துறியா? உன் கம்பு எங்கே? எடுத்து சுற்று பார்க்கலாம். அங்கே போய்ட்டு சுற்று. அங்கே அங்கே நின்று சுற்று, அங்கே நின்று சுற்று.
வண்டியா
கம்பு சுற்று சொன்னா எதுக்கு அடிக்கிற? இப்படி தான் கம்பு சுற்றுவாங்களா?
மூணு தலை கிலோ. அப்பா, நீ தலை கிலோ மண்டி ஓட்டுன.
தலைகீழ வண்டி ஓட்டணுண்ணா?
ம் கைப்பா ம்
பெரிய பையன் தலைகீழ வண்டி ஓட்டணுண்ணா?
அப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறான் நேரத்தை வந்து காலை விரிச்சிட்டு ஓட்டினாராமா, இப்படி காலை விரிச்சு ஓட்டினாரா சைக்கிளை, வண்டியை தலைக்கெல்லாம் ஓட்டினாராமா, எல்லாம் சொல்றோம்.
இப்போ எப்படி பார்த்த நீ தலைகீழ வண்டி ஓட்ட? ஆ ஆ ஆ எப்போ பார்த்த நீ
இப்பதான்
தலைகீழ தான் ஓட்டினா? வரட்டுன்னு கேட்பேன் நான். மிஸ்ஸு, நான் வரட்டுன்னு கேட்பேன்.
இங்க பாரு கைப்பா இந்த மண்டி ஓட்டுனது.
ம் ஆ அப்படி தான் ஓட்டினாண்ணா?
ம் சைக்கிள.
நெஸ் நெசமாலுமா?
ம் நான் கூட.
சரி சரி, என் என் பொருளை எடுத்து வண்டியில் ஏற்றுங்க.
ம்
இருக்கிற போச்சு, கடை சாத்தலாம். வண்டி தள்ளி நிறுத்தி உன் டிக்கியில் எல்லாத்தையும் ஏற்று. வண்டி பின்னாடி எல்லாத்தையும் ஏற்றி போயிடலாம். வண்டி அங்கே தள்ளி நிறுத்து.
அந்த வண்டி தள்ளி
ஆ தள்ளி நிறுத்தி. ஏ உளுந்துருவ உளுந்துருவடா, ஏற்று. சாமி டைம் ஆச்சு, கடை சாத்துற நேரம் ஆச்சு. இதெல்லாம் எடுத்து அதில் போட்டு மூடிடு. கடையை கடையை க்ளோஸ் பண்ணிடலாம். ம் எல்லா பொருளும் இருக்குதான்னு பார்த்து ஏற்று. என்னென்ன விற்றுருக்குது, என்னென்ன விற்கல. <laughs> அது என்னது? ஓ, புழுவா?
புழுவு, மண்ணு புழுவு.
மண்ணு புழுவா? அது என்னது?
வந்து போவே.
அது அது என்னது?
கொக்கு.
இது?
பைக்கு தான்.
அது?
காப்பி காய்.
ஆ, ஆப்பிள் காயா? சரி சரி, உள்ள வை, உள்ள வை, பூட்டி வை. நாளைக்கு கடையை திறக்கும் போது எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். அது என்னங்க?
தான்.
ரிமோட்டா?
அந்த காசுல அதுக்கு
இது?
அந்த தேக்காதுல அது அம்மா ஆஃபீஸ்னா ஆன்லைன்ல அந்த மட்டும்.
அது? ச- அது என்ன?
பஸ்ஸு.
ரஸ்ஸா? அது?
காசு மேட்டு.
அது?
ஆ சொல்லு. அட என்னன்னு தெரியல. தெல்லு.
சரி சரி.
தெல்லிட்டான்.
அது? அது
ஆ எல்லாம் சொல்லிட்டே இருப்பியா?
சொல்லிட்டே இருந்தால் தான் எனக்கு தெரியும். அது என்ன?
பால்.
சரி, எல்லா பொருளும் எடுத்தாச்சா? கொண்டு வந்த பொருள் எல்லாம் ஏற்றியாச்சா? சரி, கொண்டு போய் கடையை கடையை காலி பண்ணுங்க. அட போய் பஸ் விழுந்துருச்சு இங்கே வண்டியிலேருந்து. ஆ, ஐயோ, வண்டி சக்கரை வேறு உடஞ்சி அடிக்குது. வண்டி ரிப்பேர் ஆகி போச்சு, ரிப்பேர் பண்ணு.
உப்புவா
ம்
இந்த பக்கமா.
ம் சைக்கிளு உனக்கு உடஞ்சி போச்சு. ஐயோ, பந்து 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 விழுந்துருச்சுங்க. இழுத்து கட்ட மாட்டேங்க எல்லாத்தையும். சரியா?
ஓகே, எண்டி எண்டி கடை மூடுறேன்.
ம் ஏன் கடை மூடுறதையா?
ம்
சரி சரி. ஆ, கடை சாத்துங்க. சரி, மறுபடியும் நாளைக்கு கடை நேரம் திறப்பீங்க?
ம்
கடை நேரம் திறப்பீங்க நாளைக்கு?
என்னன்னா
கடை எத்தனை மணிக்கு திறப்பீங்க? நாளைக்கு என்ன நேரம் கடைக்கு வர்றது?
என்னன்னா
ம்
நான் போனேன் போனேன்.
ஆ சரி, சக்கரை வேறு அடிக்கடி ரிப்பேர் ஆயிடுது.
பாய்.
பாய். சாமி, கடைக்குள்ள ஆள் இருப்பாங்களாடா சாத்தி பண்ணிட்டேன். கடைக்குள்ள ஆள் இருக்கிறாங்கப்பா, ஆளை வச்சு சாத்தி பண்ணிட்டியா? அவர் எப்படி கடைக்காரர் எல்லாம் கடைக்குள்ள இருக்கிற பொருளை எடுத்துகிட்டு போயிட மாட்டாங்க, கடையை உள்ள வச்சு சாத்தி பண்ணிட்டியா?
இதே முட்டையை ஒன்று இது பண்ணிட்டு உடஞ்சி
நான் மூடி வைக்கல. இப்ப நான் தான் மூடி வச்சேன்.
நீ தான் மூடி வச்ச. கடைக்குள்ள ஆள் இருந்தாங்க, அது தெரியாமல் பூட்டி வச்சுட்டு வந்துக்கிறிய. சரி சாத்திரு சாத்திரு. கடை சாத்துறதுக்கு முன்னாடி கடைக்குள்ள யாராவது இருக்கிறாங்களான்னு பார்த்துட்டு சாத்தணும். பரோட்டாவுக்கு பூண்டு சட்னி பிக் பாஸில்.
ஏ அம்மா சாப்பிட்டியா?
பார்க்கணும்.
இவரா அம்மா சாப்பிட்டியா?
முப்பத்தி ரெண்டு பேர் தான் பார்த்துக்கிறாங்க.
இப்போ டைமிங், இந்த டைமிங்கு இப்போ முப்பத்தி ரெண்டு பேர் இவனை பார்க்குறாங்க.
இந்தாடு போடி. தண்ணி வந்துச்சு போடி. ஏ தண்ணி வந்துச்சு. ஏ தண்ணி வந்துச்சு போடி.
இப்போ ஆ ஆ பண்ணி போயிடலாமா தண்ணியை?
ம் ம்
தண்ணி வேஸ்ட் பண்ணக்கூடாது. சரி வா.
நான் நான் பண்ணிட்டு
இல்லை நம்பல, நம்பு நம்புன்னு ஆஃப் பண்ணிடலாரு. தண்ணி நம்பல, நம்புன்னு ஆஃப் பண்ணிடலாம். கை கழுவிட்டியா? அழுக்கு தண்ணியே கழுவி விட்டீங்கன்னா அது எப்படி அந்த தண்ணி புழங்குறது? அதே ஏன்டா குடிக்கிற? அப்படி பண்ணக்கூடாது. பை வா பண்ணு. நான் ஒரு விடு.
வா இப்படி
ம் சரி பனியாண்டி, அப்படி துப்பக்கூடாது.
சுத்து சுத்தணும். பன்னெண்டு.
நீ தான்டா பனியாண்டி. சரி வா. சரி போது வா.
வா
சரிங்க வா, போது வா. நனைஞ்சு போயிடுச்சு வா. நனைஞ்சு போயிட்டா குளிர் நைட்டு. சரி போது வா.
வா
ம் தண்ணி மண்டு ஊத்துறியா? எதுக்கு அந்த தண்ணி?
ம்
எதுக்கு அந்த தண்ணி?
வா. இந்த தண்ணிய துடு பண்றதுக்கு.
சூடு பண்ணுறதுக்கா? சரி.
பால் இது அம்மா டீ டீ செய்யறதுல இது.
ம் ஆ டீ வைக்கிறதுக்கா?
ம்
இந்த அழுக்கு தண்ணி வந்து டீ வைக்கிறதுக்கு கொண்டு போக சொல்கிற. அந்த டீ நீ தான் குடிக்கணும். என்ன குடிக்கிறியா?
கீழே கீழே ஊத்தி தண்ணி கீழே வந்துட்டேன்.
சார் அது என்னப்பா காடு? அந்த பக்கத்து என்ன காடு? அது என்ன காடு?
ஆ நெல்லுக்காடு.
நெல் காடா?
ஆ
எப்போ இருப்பாங்க? ஆ, அந்த நெல் எப்போ இருப்பாங்க?
இப்பதான்.
என்னைக்கு?
ஆ நான் மேய்ச்சி
நாளைக்கு இருப்பாங்களா? களைஞ்சிக்கிச்சா நெல்?
காஞ்சிச்சு.
காஞ்சிருச்சா? அவ்வளோதான், முடிச்சு பூட்டியாச்சு. வா, போதும், இதுக்கு மேலே போட்டாது. ம் சரி போலாம். அது தூக்க மாட்டேப்பா நீ, போதும். அப்புறம் அம்மா வந்து எடுத்து போயிடுவா. சொல்லிப்படலாம் போய் தண்ணி பிடிச்சி வச்சுக்கிற இடத்துக்குன்னு. வா.
அப்ப கடை நான் பண்ணேன்.
கடையை லாக் கடை கடைக்கா கடையை லாக் பண்ணுறியா?
ம்
சரி, எத்தனை வாட்டி தான் லாக் பண்ணுவ கடையை?
ம் ஐயோ, அங்க என்ன சத்தம்?
இப்படி சொல்லு.
அங்க என்ன சத்தம்?
அங்கே என்ன சத்தம்? நீ எடுத்து என்ன எடுத்து போட்ட? என்ன சத்தம் அங்கே? என்ன சத்தம்? ஆயா வந்துச்சுன்னா உன்னை பிடி, என்ன பிடி தெரியுமா பிடிக்கும்?
ம்
ஆயா வந்துச்சுன்னா என்ன பிடி தெரியுமா பிடிக்கும் உன்னைய?
ம்
அங்கேருந்து பிரமனை திருடிட்டு வந்து இங்கே தூக்கி போட்டுருக்கிறியா? டேய், பிரமனை திருடிட்டு வந்துட்டு இங்கே தூக்கி போட்டு உடச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஆயா சா மார்க்கெட்டுக்கு போயிருக்குது. வந்துச்சுன்னா அடி வேலுக்கு உன்னைய. என்னை அடிக்காதடா, உன்னை தானே அடிக்கும். சரி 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 சரி, அடிக்காது அடிக்காது அடிக்காது. சரி போய் கடையில் கடையை சாத்தி விட்டா கடையில் இருக்கிற பொருளை எடுத்துட்டு நான் வெளியிக்கிறேன்.
ஆ இப்பதானே சொன்னேன், இப்பதானே நான் பண்ணீங்க.
சரி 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 சரி, கடை சாத்தி இருக்குது, கடை சாத்தி இருக்குது. வேணாம் வேணாம், காலையில் திறந்துக்கலாம்.
ஆ இது நானு
ஆ ம்
என்ன போல இருக்குன்னு பாருங்க.
அச்சச்சோ அச்சச்சோ.
ஏன் அச்சு இதுல மாத்திட்ட?
ம் அடுத்து என்ன எடுத்துகிட்டு வர?
சரி, பாய் பாய் சொல்கிறேன்.
பாய் பாய்
பாய், நாளைக்கு பார்க்கலாம். இங்கேருந்து பாய் சொல்லு. நாளைக்கு வந்து ம் பாய்.
பாய் பாய்
நாளைக்கு நாளைக்கு வரேன்னு சொல்லு.
நாளைக்கு
நாளைக்கு என்ன நேரம் வர?
நாளைக்கு
நாளைக்கு எத்தனை மணிக்கு?
ஒன்பது மணிக்கு.
ஒம்பது மணிக்கா? ஒம்பது மணிக்கு நாளைக்கு வந்துடலாமா?
பாய் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லு. Bye friends.
Bye friends.
ஆ,
Bye friends.
பாய் ஃப்ரெண்ட்ஸா? சரி, ஓகே ஓகே. என்ன பண்ணுறீங்க நீங்கள்? அப்படி பண்ண அப்படி பண்ணக்கூடாது. துப்பு அதெல்லாம் ஊழ பழக்கம் இருந்து எரிஞ்சு விடு.
அப்பா துப்பாக்கி போடுது.
ம் துப்பாக்கியில் போகிறது அதெல்லாம் கையில் வச்சுட்டு வாயில் எதுக்கு வைக்கிற? ஏறி என்னோட பேச.
வீசுட்டேன்.
அவ்வளோதான், முடிச்சிட்டியாதா?
இது குண்டு மேய்க்காது.
இனிமேல் குண்டு வெடிக்காது.
எதுக்கு சும்மா பண்ணிட்டு இருக்கிற பையன்?
உங்க மண்டி கோண்டா அது உன் மண்டி கோண்டா.
யார் வண்டி கோயந்தா?
நீ மட்டும் பேசுற.
ம் யார் வண்டி கோயந்தா?
புளி வண்டி கோண்டா.
புல்லட் வண்டி கோயந்தாவா?
இந்த வந்து அது இருக்க கூடாது.
உன் உன் சைக்கிள் தான் கோயந்தா.
அப்படிலாம் கோவிந்தான்னு சொல்லக்கூடாது.
உன் சைக்கிள் கோயந்தா கோயந்தா.
ஓகே?
சொல்லுங்க அண்ணாத்த சொல்லுமா.
நோ நோ, அப்படி அண்ணன் சொன்னானா அப்படி சொல்லக்கூடாதுண்ணா அப்படின்னு சொல்லணும். ஓகே?
தூக்கு தூக்கு.
ஆ தூக்குறதா? சரி.
Ya போட்டியா? யா போட்ட மாமா.